ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் ICC champions trophy 2025 ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்திய அணி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துவிட்டது. இன்றைய இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா New Zealand, South Africa versus New Zealand அணிகள் மோதுகின்றன. இன்று வெற்றி பெறும் அணி வரும் மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா உடன் மோதும். மேலும் இந்திய அணி டீம் இந்தியா தகுதி பெற்றிருப்பதால் துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இறுதிப் போட்டி நடைபெறும் என்பதும் உறுதியாகிவிட்டது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஒருங்கிணைத்திருந்தாலும் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இயலாது என கூறியதால் அனைத்து போட்டிகளையும் இந்திய அணி துபாயில் விளையாடியது. பாகிஸ்தான் அணியே டீம் பாகிஸ்தான் இந்திய உடனான போட்டியை துபாய் வந்துதான் விளையாடிச் சென்றது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் சுமார் 29 ஆண்டுகளுக்கு பின் ஐசிசி தொடரை ஒருங்கிணைத்த நிலையில் இந்த தொடர் அவர்கள் எதிர்பார்த்தது போல் அமையவில்லை. இந்தியா துபாயில் விளையாடும் முடிவை அறிவித்த தொடர் தொடங்கும் முன்பே முக்கிய பின்னடைவாக அமைந்தது என்றாலும் பாகிஸ்தானின் தொடர்ச்சியான தோல்வி, 3 போட்டிகள் மழையால் ரத்து செய்தது என பல்வேறு காரணங்கள் இந்த தொடர் பாகிஸ்தானுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது எனலாம். தற்போது இறுதிப் போட்டியும் அங்கு நடைபெறவில்லை.